ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் அன்னையும் உன் வசமே. சிந்தை அன்னையானால் வாழ்க்கையே வரமாகும். அன்னையை தேடல் தொடங்கிவிட்டால் கர்ம வினையின் தொடரல் நமக்கில்லை. பிச்சை போடுவது கூட சுயநலமே. புண்ணியம் கிடைக்கும் என்று நினைத்தால் கொடுத்தலின்றி பெறுதல் இல்லை. என்னை தரும்போது நான் விண்ணை பெறுகிறேன். இதுதான் ஆன்மீகம். அமைதியும் எளிமையும் குடிவந்த மனமே ஆன்மாவை அறிய தகுதியானதாகும். இதில் பெருமை கொள்ள ஒன்றுமில்லை. அவரவர் அவரவர்களை அடைகின்றனர், அவ்வளவே. தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான். உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையும் உணர்ந்தவன் துன்பம் படமாட்டான். நான் என்ற கர்வம் கொண்டோன் உணர்ந்த போது புரிந்து கொண்டேன், நான் அல்ல, அனைத்துமே நீ அன்னையே பராசக்தி.